சேலம் அஸ்தம்பட்டி காவல் நிலையம் அருகே முன்ஜாமீன் கையெழுத்திட்டு வந்த இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சேலம் அஸ்தம்பட்டி காவல் நிலையம் அருகே முன்ஜாமீன் கையெழுத்திட்டு வந்த இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். சம்பவம் குறித்தான விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மதன் என்கிற அப்புலு, வயது 28. இவர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு நிபந்தனை ஜாமீனில் வெளியில் வந்திருந்தார். தினமும் இவர் சேலம் அஸ்தம்பட்டி காவல் நிலையத்தில் 10 மணி அளவில் கையெழுத்து இட வேண்டும் என நீதிமன்றம் தெரிவித்திருந்து, இதனையடுத்து கடந்த 10 நாட்களாக மதன் அஸ்தம்பட்டி காவல் நிலையம் வந்து கையெழுத்திட்டு வந்தார். இந்த நிலையில் இன்று காலை 10 மணி அளவில் அஸ்தம்பட்டி காவல் நிலையத்துக்கு மனைவியுடன் வந்த மதன் கையெழுத்திட்டு விட்டு காவல் நிலையம் அருகே உள்ள ஓட்டல் ஒன்றில் மனைவியுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது 3 பேர் கும்பல் ஓட்டலுக்குள் புகுந்து மதனை சரமாரியாக வெட்டியது. இதில் துடிதுடித்து மதன் இறந்துவிட்டார். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே அஸ்தம்பட்டி காவல் நிலைய போலீசார் விரைந்து வந்து மதனின் சடலத்தை கைப்பற்றி விசாரித்து வருகிறார்கள். மதன் ஏற்கனவே கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளதால் அந்த வழக்கு தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் மதனை திட்டமிட்டு கொலை செய்திருக்கலாம் என அஸ்தம்பட்டி காவல் நிலைய போலீசார் விசாரித்து வருகிறார்கள். இந்த சம்பவம் அஸ்தம்பட்டி காவல் நிலையம் மற்றும் இதையொட்டியுள்ள பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.